இறுதி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்திலே பிரச்சாரத்தின் இறுதி நாளான இன்று மிகப்பெரிய இருசக்கர வாகன பேரணியானது மத்திய சென்னையில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலுமே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நடைபெற உள்ளது.
நோ ஃபோனு ஃபோன் எடு என்ன. நோ ஃபோன் என்ன ஃபோன் ஏன்னா உள்ள விட்டுனுக்கிறீங்க. ஃபோனு உள்ள விடுறதில்ல, கொஞ்சம் ரைட் அவுட்ண்ணே.
மக்கள் மத்தியிலே கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக மிக அமோகமான வெற்றி வரவேற்பு என்று சொல்லும் அளவுக்கு ஒரு பெரிய ஏக்கம், ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. முப்பத்தி மூணு மாதமாக தமிழகத்தில் நடந்த இந்த படு மோசமான ஆட்சியை மக்கள் வெறுத்து ஒரு மாற்றத்திற்காக வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலே இந்த கடைசி நாள் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பாக அமரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சமாதியிலும் செல்வி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் சமாதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சகோதர சகோதரிகள் அனைவருடனும் சேர்ந்து இணைந்து வந்து பேரணியாக வந்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று தற்போது இந்த இருசக்கர வாகன இருசக்கர வாகன பேரணியை துவங்க உள்ளோம்.
சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட லெகசியை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தலைவர்களே இல்லை, அதனால தான் எங்களுடைய தலைவர்களுக்கு வந்து மாலை செலுத்துறாங்க, மரியாதை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதை பத்தி.
அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ அதிமுக மட்டும் சொந்தமானவர்கள் கிடையாது. தமிழக மக்கள் மிகவும் விரும்பிய இரும்பெரு தலைவர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அப்பாற்பட்டு இன்று இந்த சமாதிக்கு வந்து நாங்கள் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அவர்களோட தலைவர்களை மறந்தாலும் கூட தமிழக மக்கள் மனதிலே ஒரு சிறந்த இடம் பிடித்த, குறிப்பாக பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் மதிக்கக்கூடிய மிகவும் மதிக்கக்கூடிய இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்னை சென்ட்ரல் இருந்தத டாக்டர் எம்ஜிஆர் ரயில் நிலையம் என்று பெயர் மாற்றியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். பல்லடம் வந்தபோது கூட செல்வி ஜெயலலிதா அவர்களின் புகழை பற்றி பேசியவர். திரு எம்ஜிஆர் ஆகட்டும் செல்வி ஜெயலலிதா ஆகட்டும் அன்றைய காலகட்டத்திலே தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் கூறிய ஒரே வார்த்தை, தீய சக்தி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று கூறியவர்கள். ஆனால் அன்று இருந்த அதிமுக இன்று கிடையாது. இன்று உள்ள அதிமுக நாங்கெல்லாம் பங்காளிங்கன்னு பெருமையா பேசி நாங்கள் அடிச்சுப்போம் கட்டிப்போம் என்று சொல்லக்கூடிய அதிமுகவாக மாறி உள்ளது. மிக மனவேதனைக்குரிய விஷயம்தான் அது அவர்களுக்கு, நமக்கு இல்லை. இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய அமமுக ஆகட்டும், இல்ல அதிமுக மீட்பு குழு ஆகட்டும், இவர்கள் அனைவருமே திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் வெளியே இருந்து அண்ணா பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை போட்டியிட்டு திமுகவை மிகவும் எதிர்த்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த விதத்திலே நாங்கள் இன்றைய தினம் அரசியலுக்கு மீண்டும் கூறுகிறேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்று ஆசி பெற வந்திருக்கிறோம். இந்த அரசியல் செய்ய நாங்கள்
பதினாலு தேர்தலில் மோடியா லேடியாங்கிற பிரச்சாரத்தை ஜெயலலிதாவே முன்னெடுத்தாங்க. கடுமையா மோடி எதிர்த்து அந்த காலத்துல பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சாங்க. தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. அப்படி இருப்ப நீங்க ஜெயலலிதா வந்து மோடி எதிர்ப்புல இருந்தவங்களை போய் நீங்க எப்படி?
அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிகப்பெரிய மரியாதையை தனிப்பட்ட முறையிலே செல்வி ஜெயலலிதா மீது கொண்டவர் நரேந்திர மோடி அவர்கள். திரும்ப திரும்ப தமிழகம் வரும்போதெல்லாம் அவர்களின் பெருமையை பற்றி பேசியவர், அவர்கள் நட்பை பற்றி உயர்வாக பேசியவர். எல்லாத்தையுமே நம்ம வந்து பாலிடிக்ஸா எடுத்துக்க முடியாது, பாலிடிக்ஸா பார்க்க முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், திமுகவா இன்னைக்கு தீய சக்தின்னு கூறியவர்கள் இன்றுதான் அண்ணா திமுக இப்படி மாறி பங்காளி பாசம் சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்கேயுமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை எதிர்த்து எல்லாம் இன்னைக்கு பெரிய பேசுறது கிடையாது. பிஜேபி எதிர்த்து தான் பேசுறாங்க. இந்த இரு கட்சிகளுமே எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான். அது பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சியை, குறிப்பாக தமிழகத்தில் மக்கள் மனதில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய விஷயம். ஒரு மிகப்பெரிய பயத்தை இந்த இரு கட்சிகளுக்குமே ஏற்படுத்தியுள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய மோடி அலைன்னு கூட கூற முடியாது, மோடி சுனாமியாக மாறி தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த ரிசல்ட், இந்த உண்மை ஜூன் நான்காம் தேதி எதிர்கட்சிகளுக்கு தெளிவுபடுத்துவோம் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
அஹ் அந்த கட்சியோட கோர் லீடர்ஸா அம்மாவும் எம்ஜிஆர் இருக்கும்போது அஹ் அவங்களோட எலெக்ஷனுக்கு வரும்போது அவங்களே வந்து பார்க்கல, நீங்க வந்து பார்க்கறதுக்கு காரணம்?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதிகளெல்லாம் வேட்பாளர் நிறுத்தியிருந்தா கூட அவர்கள் எங்கள் தலைவர் என்று கூறக்கூடிய தலைவர்களை மறந்து விட்டார்கள். நான் ஒரு சாமானியனாக, நான் வேட்பாளரெல்லாம் வரல, நான் ஒரு சாமானியனாக இங்க வந்து திமுகவை எதிர்த்த தலைவர்களுக்கு மரியாதையை செலுத்தி ஆசி பெற வந்துள்ளேன். அதே எதிர்ப்பை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்றைய தினத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் வாயிலாக, தேசிய ஜனநாயக கூட்டணி வாயிலாக அன்று அவர்கள் கொடுத்த எதிர்ப்பினை தமிழகத்திலே கொடுத்து கொண்டு வருகிறோம்.
நரேந்திர மோடி அவர்களின் நல்லாசியுடன் இந்த மோடி கேரண்டி, அந்த கேரண்டி கார்டு, அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய இந்த மேனிபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதிகள், இதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். யார் மறந்தாங்க என்பது எங்களோட கவலை கிடையாது. நாங்க மனசுல வைத்துக் கொண்டிருக்கிறோம், மரியாதை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மரியாதையை தற்போது வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறோம்.
சென்னையில மகளிருக்கு இலவச ஷேர் ஆட்டோ வழங்கப்படும் வாக்குறுதி செய்தித்தாளில் படித்தோம் பாரத் பிஜேபி. அது சாத்தியமா?
எதுல படிச்சீங்க?
பேப்பர்.
அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கும் மரியாதை செலுத்த வர்மன சந்தல். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சை விட்டு மறையாத இதோ நிஜத்தில் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு கண்ட சரித்திரமாக இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆரே நேரடியாக வந்தது போல் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நேரிலே அம்மாவே வருவதை போல் வந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நேரிலே பார்ப்பது போல் வந்து கொண்டிருக்கிறார்கள். இரும்பெரும் தலைவர்கள், இரும்பெரும் முதல்வர்கள் தமிழக மக்களின் நெஞ்ச
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.